காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 279. தர்ம அபிவிருத்தியே அஸ்திவாரம். வர்ண தர்ம பரிபாலனம். ஜன சமூகத்தை பார்க்கிறபோது ராஜ தண்டனையே குற்றவாளிக்கு பிராயச்சித்த கர்மாவாகி அவனுடைய பாவத்தை போக்கும் உபகாரத்தை செய்கிறது. இதோடு இன்னொன்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும். குற்றவாளி ஒருவன் தண்டனை பெறாமல் தப்புவதற்கு விட்டுவிட்டால் அது ராஜாவுக்கே பாபமாகும் என்றும் சொல்லியிருக்கிறது. ராஜா ராஷ்டிரகிருதம் பாபம், குடிகளின் பாவம் மன்னனை சேரும். யதா ராஜா ததா பிரஜா, அரசன் எவ்வழி குடிமக்கள் அவ்வழி என்று சொல்லி ஒரு பக்கம் அவனை தர்மிஷ்டனாக இருக்க பண்ணுவதோடு இன்னொரு பக்கம் குடிகள் தீய வழி போனால் அந்த தீமை அரசனையே சேரும் என்று சொல்லி இதனாலும் அவனை தேசத்தில் தர்மம் நிலைக்க பண்ண வேண்டும் என்பதில் விசாரத்துடன் ஈடுபடுமாறு பண்ணியிருக்கிறது. ராஜ தண்டனையால் குற்றவாளிக்கு பாபம் போகிறது என்பது போல இன்னொன்றை சொல்லிவிடுகிறேன். யுத்த பூமியில் பிராணத்தியாகம் பண்ணுவதால் ராஜாவுக்கும் சேனா வீரர்களுக்கும் புண்ணியம் உண்டாகிறது என்று சொல்லியிருக்கிறது. போரில் உயிரிழந்தவர்கள் வீர ஸ்வர்க்கம் அடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ராஜாவுக்கு அநேக சௌக்கிய போகங்களை கொடுத்திருப்பதற்கு காரணமே அவன் இப்படி தன் உயிரை பணயமாக வைத்து தேசத்தை ரட்சிக்கிறான் என்பதுதான். இந்த விஷயம் இருக்கட்டும். தண்ட நீதியையும் தர்மத்தையும் பற்றி பார்ப்போம். குற்றம் செய்கிற எண்ணமே மனுஷனை விட்டு தானாக போகும்படி செய்ய சமய ஆச்சாரம், பக்தி, ஞான மார்க்கம், கர்ம மார்க்கம், யோகம் முதலியவை இருக்கின்றன. அவற்றின் கட்டுப்பாடுகளில் ஜனங்கள் வராதபோது பயத்தின் மூலம்தான் குற்றம் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்று ஆகிறது. சமய ஆச்சாரியர்கள், ஞானிகள், பக்திமான்கள், யோக சித்தர்கள் முதலியவர்கள் முதலில் சொன்ன வழியில் சாத்வீகமாக மக்களை நல்வழி நடக்கச் செய்கிறவர்கள். அந்த சாத்வீகம் உரைக்காதவர்கள் குற்றம் பண்ணும்போது ராஜா ராஜசிகமாக தண்டனை தர வேண்டியதாகிறது. தேசத்தில் நல்ல நிலைமை, தர்மம், புண்ணியம் இருக்க வேண்டுமானால் குற்றம் போனால்தானே முடியும். அதோடு சாது ஜனங்களுக்கு சோர பயம், கொலைகாரர்களிடம் பயம் முதலியன இல்லாமல் நிம்மதியாக வாழும்படியான நிலையையும் ராஜாதானே அளிக்க வேண்டும். அதனால் தான் அவனுக்கு தண்ட அதிகாரத்தை கொடுத்திருப்பது. இதற்குள்ள முக்கியத்துவத்தால் அர்த்த சாஸ்திரத்துக்கே தண்ட நீதி என்று ஒரு பெயர் வழங்குகிறது. அர்த்த சாஸ்திரம் என்பதற்கு நீதி சாஸ்திரம், ராஜநீதி சாஸ்திரம், நயசாஸ்திரம் என்றெல்லாமும் பெயர்கள் உண்டு. நயம் என்றால் பாலிசி என்று அர்த்தம். தண்ட நீதி என்பதே ஜாஸ்தி வழங்குகிற பெயர். ஒரு பக்கம் தர்மவான்களை அரசனானவன் போஷித்து அவர்கள் மூலம் தர்மங்களை உபதேசமாகவும் புராண பிரவச்சனங்களாகவும் அவர்கள் நடத்திய சீலமான வாழ்க்கை உதாரணத்தாலும் பர்சுவேஷன் மெத்தடில் பிரச்சாரம் பண்ணி கொண்டுதான் இருந்தான். இந்த நாளில் இந்த அம்சங்களை அரசாங்க பொறுப்பிலிருந்து அடியோடு துண்டித்து விட்டிருப்பது போல அப்போது இல்லை.
இப்படி சாந்தமாக சொல்லி தர்மம் பதியாத போது, அதர்ம காரியங்கள் நடந்தபோது தண்ட உபாயத்தை பிரயோகித்தான். இப்போது தண்ட உபாயத்தை லீனியண்டாக பண்ண வேண்டும் என்று ஒரு பக்கத்தில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் போலீசும் கோர்ட்டும் தான் நாளுக்கு நாள் விருத்தியாக்கி வருகின்றன. முற்காலத்தில் தர்மவான்களை போஷித்து ராஜா விருத்தி பண்ணினதால் போலீசும் கோர்ட்டும் மினிமமாகவே இருந்தன. கோயில் கட்டுவதே ராஜாவின் முக்கிய காரியமாய் இருந்தது. சாஸ்திர மார்க்கப்படி நடந்து சிஷ்டர்களாக தர்மிஷ்டர்களாக இருக்கிறவர்கள் அந்த நல்ல வழியில் போய் ஞானம் அடைவதற்கு அனுகூலமாக அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுப்பதுதான் அர்த்த சாஸ்திரத்தில் அஸ்திவாரமாக சொல்லியிருப்பது. அஸ்திவாரம் பலமாய் இருந்து மேலே போகும் கட்டடத்தில் பழுது ஏற்பட்டால் சுலபமாய் அதை சரி செய்து விடலாம். இந்த காரியத்தை தான் அன்றைக்கு தண்டோபாயம் செய்து வந்தது. இதனால் தான் காவல் நிலையங்களும் நியாயஸ்தலங்களும் அப்போது குறைவாக இருந்து கோவில்களும் அன்னச்சத்திரங்களும் யக்ஞசாலைகளும் நிறைய எழும்பின. இப்போது அஸ்திவாரம் போடாமல் கட்டடம் எழுப்புவதில் இத்தனை ஆயிரம் போலீஸ் ஸ்டேஷன்கள் இருந்தும் இவற்றுக்கும் டிமிக்கி கொடுத்துவிட்டு ஏராளமானவர்கள் நூதன நூதன சாமர்த்திய திருட்டுகள், மோசடிகள், கொலைகள், விபச்சார குற்றங்கள் முதலியன பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆயிரம் கோர்ட்டுகள் இருந்தும் ஆயிரக்கணக்கில் கேஸ்கள் பெண்டிங்காக இருக்கின்றன என்று பெஞ்சுகளின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே போயும் பைசலாகாத வழக்குகளின் எண்ணிக்கையும் ஏறிக்கொண்டே போகிறது. பொதுஜனங்களுக்கோ பயம் போகவில்லை, செக்யூரிட்டி இல்லை. தர்ம பரிபாலனம் என்ற அஸ்திவாரத்துக்கு எதுவும் பண்ணாமலே அதர்மத்துக்கு மட்டும் சிக்ஷை, அதுவும் ரொம்ப தாட்சண்யத்தோடு சிக்ஷை என்றால் வேற எப்படி இருக்கும்? ஜாதி நாட்டாண்மை என்பதும் அக்காலங்களில் ராஜாவின் தண்ட பிரயோகத்தை ரொம்ப தூரம் குறைத்து உதவிற்று. ஒவ்வொரு ஜாதியாரும் பண்ணும் அநேக தப்புக்கள் அந்தந்த சமூக நாட்டாண்மைக்காரர்களாலேயே விசாரிக்கப்பட்டு வந்ததால் அந்த அளவுக்கு கோர்ட்டின் வேலை குறைந்தது. போலீஸ் மாதிரி இல்லாமல் ஜாதி நாட்டாண்மையிடம் அந்தந்த சமூகத்தாரும் நம்முடையது என்ற அந்யோன்ய பாவம் கொண்டிருந்தார்கள். அதனால் அதன் கட்டுப்பாடுகளுக்கு அவர்கள் இஷ்டபூர்வமாகவே அடங்கி நடந்ததில் தாங்களாகவே அநேகம் தப்பு தண்டாக்களை பண்ணாமல் ஒழுங்காய் இருந்தார்கள். வர்ணாசிரம தர்மங்களை பரிபாலிப்பது ராஜாவின் கடமையாக இருந்ததற்கு இதுவும் ஒரு துணை காரணம். ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தன் தொழிலை பற்றிய நிம்மதி, தன் வாழ்க்கை முறையை பற்றிய நிர்ணயமான அமைப்பு ஆகியன வர்ண விபாகத்திலே இருந்து அதே சமயத்தில் அவன் தெய்வ பக்தி உள்ளவனாகவும் சாதுக்களிடம் விசுவாசம் உள்ளவனாகவும் இருந்தபடியால் தனக்குரிய மத அனுஷ்டானங்களை பண்ணிக்கொண்டு லௌகீகத்தில் திருப்தியாய் இருந்ததோடு ஆத்ம அபிவிருத்தியும் அடைந்து வந்தான். இப்படி எல்லா தொழில்களும் சீராக பங்கீடு பண்ணப்பட்டிருந்ததால் மொத்த சமுதாயத்திலும், அதாவது தேசம் பூராவுக்குமாக நடக்க வேண்டிய அநேக காரியங்களிலும் ஏறுமாறு இல்லாமல், போட்டி பொறாமை இல்லாமல், குழப்பம் இல்லாமல் எல்லாம் சீராக நடந்து நாடு முழுவதும் பொருளாதாரத்தில் நல்ல நிலையிலும் மனநிலையில் சர்வஜன சௌஜன்யத்துடனும் இந்த சௌஜன்யத்தில் உண்டான நிம்மதியில் கலைகள், பண்பாடு இவற்றில் மேன்மையுள்ளதாகவும் எல்லாவற்றுக்கும் மேலே ஆத்ம லட்சியத்தில் சிறந்த அபிவிருத்தி கொண்டதாகவும் இருந்து வந்திருக்கிறது. இப்படி எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக மற்ற உலக நாடுகள் எதையும் விட நம் தேசமானது சமூக சௌஜன்யம், பொருளாதாரம், கலாச்சாரம், ஆத்மீகம் எல்லாவற்றிலும் ரொம்ப உன்னத ஸ்தானத்தில் இருந்ததை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். மற்ற நாடுகளில் இல்லாததாக இங்கே என்ன இருந்து இப்படிப்பட்ட உயர்வை ஏற்படுத்தியிருக்க கூடும் என்று பார்த்தால், இங்கே நாகரீக சமுதாய வாழ்க்கையும் ராஜாங்கமும் ஏற்பட்ட நாளாக ஜனங்களாகவே பிரியப்பட்டும் ராஜாங்கத்தின் தலைமையான கடமையாக பரிபாலிக்கப்பட்டும் அனுசரித்த வர்ணாசிரம தர்மங்களை தவிர வேறெதுவும் தெரியவில்லை. ஆனாலும் முன்பு வர்ண தர்மத்தை போஷிப்பதிலேயே ராஜா பெருமைப்பட்டான் என்றால், இப்போது அரசியலிலோ சமூக வாழ்விலோ ஆனா ஆவண்ணாவே கேஸ்ட்லெஸ் சொசைட்டி, ஜாதி இல்லாத சமூகம் என்பதாகத்தான் இருக்கிறது. அந்தந்த ஜாதிக்கு உண்டான தொழிலை அவரவர் செய்யாமலும் அதற்குரிய ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்காமலும் ஜாதிகளை மட்டும் விடாமல் வைத்து கொண்டிருப்பது மகா தப்புதான். பிராணன் போன பின் பிணத்தை கட்டி காக்க பார்க்கிறது போலத்தான். இதில் நாம் சீர்திருத்தக்காரரோடு 100% ஒத்துப்போவோம். ஆனால் இந்த தொழில் பாகுபாடே தப்பு, ஆச்சார அனுஷ்டானங்களையே இதற்காக வித்தியாசமாய் வைப்பது தப்பு என்று அவர்கள் வாதிப்பதை நாம் கொஞ்சம் கூட ஒப்புக்கொள்வதற்கில்லை. தொழில் பாகுபாடும் ஆச்சாரங்களை சாஸ்திரப்படி அவாளவாள் பின்பற்றுவதும் மாறி இப்போதுள்ள நிலைமை ஏற்பட விட்டதுதான் தப்பு என்று விவேகத்தோடு புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது எல்லாம் அடியோடு குளறி போய்விட்ட ஸ்திதியில் பழையபடி பண்ணுவது சாத்தியமா என்றால் எனக்கு தெரியாது. சாத்தியமில்லை என்று விடாமல் இப்போதாவது எங்கே எவ்வளவு முடிகிறது என்று பார்த்து அங்கே அந்த அளவுக்கு பழைய வழிக்கு திருப்பத்தான் பாடுபடணும். ஹிஸ்டரியை பார்த்தால் தெரியும். 2500 வருஷத்துக்கு முன் புத்தர் வந்த போதும் அப்புறம் 1300 வருஷத்துக்கு முன் சமணமே பல்லவ ராஜ்யம், பாண்டிய ராஜ்யம் எல்லாவற்றிலும் மகேந்திரவர்மா, நெடுமாற பாண்டியன் ஆகிய ராஜாக்களின் போஷணையில் செல்வாக்குடன் இருந்தபோதும் உதயனாச்சாரியார், குமாரிலபட்டர், ஆச்சாரியாள், அப்பர், ஞானசம்பந்தர் முதலானவர்கள் தோன்றியதால் மறுபடி வர்ணாசிரம வேத மதமே வந்துவிட்டது. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி பொதுஜனங்கள் பெரிசாக மத கொள்கை என்று ஆராய்ந்து கொண்டிருக்காமல் தங்கள் பக்தியை பெறத்தக்க மகான்கள் தோன்றும் போது இவர் சொல்கிற சித்தாந்தம்தான் சரியாயிருக்கும் என்று அவர் வழிக்கு போயிருக்கிறார்கள் என்பதும் வாஸ்தவம்தான். ஆனாலும் ஏற்கனவே தாங்கள் இருந்த வழியில் ஏதோ அதிருப்தி இருந்தால் ஒழிய புதிதாக போவதில் அது நிவர்த்தியாகிறதாக தெரிந்தால் ஒழிய இப்படி மாறியிருக்க மாட்டார்கள் என்பதும் வாஸ்தவம்.
நுணுக்கமாக மத கொள்கைகள் தெரியாவிட்டாலும் அதன் விளைவாக பரவலாக ஏற்படுகிற பலனை தெரிந்து கொண்டே மாறியிருக்கிறார்கள். அதனால் புத்தரும் மகாவீரரும் ஜாதிகளை எடுத்து போட்டுவிட்டு எல்லாரையும் ஒன்றாக பண்ணினதில் பொது ஜனங்கள் ஆகா என்று அப்போதைக்கு திருப்திப்பட்டு அந்த வழிகளில் கொஞ்சம் போனாலும் நாளாவட்டத்தில் இந்த ஏற்பாட்டில் தங்களுக்கு ஸ்டேட்டஸ் இருப்பதாக தெரிந்திருந்தும் கூட அதிலே தனி வாழ்க்கை சமூக வாழ்க்கை இரண்டுமே சீராக அபிவிருத்தியாவதற்கு இடமில்லை என்று கண்டு மனப்பூர்வமாக எந்த கம்பல்ஷனும் இல்லாமலே வைதிக வழிக்கு திரும்பி வந்திருக்கிறார்கள். இப்படி 2-3 முறை பட்டுக்கொண்டதை நினைத்து பார்த்தாவது இப்போதுள்ள அறிவாளிகள் அந்த பூர்வ வழியை எப்படி மறுபடி அதன் உண்மை ஸ்பிரிட்டுடன் ஏற்படுத்தலாம் என்பதற்கு ஆலோசனை செய்ய வேண்டும். அதமபட்சமாக எல்லா தர்மத்துக்கும் வாழ்க்கை ஐடியல்களுக்கும் பிராமண ஜாதியை பொறுப்பாக்கி இருப்பதால் அது ஒன்றையாவது சாஸ்திர பிரகாரம் இருக்க பண்ண பிரயத்தனம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த ஏற்பாடு பண்ணினாலும் பண்ணாவிட்டாலும் நாம் இந்தியன் கல்ச்சர் என்று பெருமைப்படும் நாகரிகத்தை கொடுத்துள்ள ரிஷிகள், ஞானிகள், பக்தர்கள், மத தலைவர்கள், கவிகள், சிற்பிகள், நம்முடைய விஞ்ஞான சாஸ்திரங்களை கொடுத்தவர்கள் ஆகிய எல்லாருமே வர்ணாசிரமத்தை போற்றியவர்கள்தான் என்பதிலிருந்து அது தப்பான வழியாய் இருக்க முடியாது என்று அறிவு பெற வேண்டும். இவர்களில் பிராமணர்கள் மாத்திரம் இல்லாமல் மற்றவர்களும் இருக்கிறார்கள். இவர்களும் வர்ணாசிரம ஏற்பாட்டை கொண்டாடித்தான் இருக்கிறார்கள். அப்பிராமணராய் இருந்து சோழராஜாவுக்கு மந்திரியுமாக இருந்த சேக்கிழார் ஒருத்தர் போதும். அவர் சொல்ல வந்தது பக்தர்கள் கதையைத்தான். அதிலே எத்தனையோ பேர் அப்பிராமணர்கள், அவர்களை பிராமணர்களும் போற்றுகிறார்கள். ஆனாலும் சேக்கிழாரோ எப்படியாவது இடம் ஏற்படுத்தி கொண்டு வைதிக மரபுகளை சொல்லி சொல்லி எந்த ராஜாவானாலும் அவன் வர்ணாசிரம பரிபாலனம் செய்ததை சொல்லாமல் இருப்பதில்லை. ராஜாவுக்கு இதிலே நிரம்ப முக்கியம் உண்டு. நாடு முழுவதற்கும் பொறுப்பு அவன்தானே. ராஜா வர்ண தர்ம பரிபாலன பொறுப்பை எடுத்துக்கொண்டான். அதே சமயத்தில் வர்ண தர்மம் தேசத்தில் குற்றங்களை பெருமளவுக்கு குறைத்து அதனால் அவனுடைய நீதி தண்ட பொறுப்பையும் வேலையையும் ரொம்ப தூரம் குறைத்து உதவியது. நிச்சயமாக தனக்கு ஒரு தொழில் உண்டு, நிர்ணயமான ஒரு வாழ்க்கை முறை உண்டு என்று வர்ண விபாகத்தில் ஏற்பட்டிருந்ததால் இப்போது உண்டாயிருக்கிற போட்டிகளுக்கு அப்போது இடமில்லை. போட்டி இருக்கிற போதுதான் பொறாமை உண்டாகிறது, பகை ஏற்படுகிறது, மோதல், அடிதடி, கிளர்ச்சி, ஏமாற்றுவது, லஞ்சம், திருட்டு, கொலையே பண்ணுவது என்றெல்லாம் குற்றங்கள் பெருகவும் இடம் ஏற்படுகிறது. இதெல்லாம் இல்லாததால் பழைய நாள் ராஜாவுக்கு காவல் செய்கிற போலீஸ் பொறுப்பும் நியாயம் வழங்கி தண்டனை விதிக்கிற ஜுடிஷியல் பொறுப்பும் நிரம்ப குறைந்தன. வர்ணாசிரம பரிபாலனம் என்பது அவனுடைய முக்கியமான பொறுப்பாய் இருந்த போதிலும் அது அவனுக்கு பெரிய பிரயாசையோ வேலையோ தருகிற பொறுப்பாய் இல்லை. ஏனென்றால் ஜனங்கள் தாங்களாகவே இந்த நியதிக்கு கட்டுப்பட்டுத்தான் இருந்தார்கள். அபூர்வமாக எங்கேயாவது யாராவது தான் மீறி பண்ணுவதாய் இருந்தது. நேரே பொதுஜனங்களிடம் தொடர்பு வைத்துக்கொண்டு ரொம்பவும் வசீகரணம் உள்ளவராய் இருந்த புத்தர் மாதிரியான ஒருவர் வர்ணாசிரம அதிகார பேதங்கள் கூடாது என்றபோது கூட இதற்காக வெகுஜன கிளர்ச்சி எதுவும் நடந்ததாக நம் சரித்திரத்தை எவ்வளவோ திரித்து எழுதியிருந்தும் வெள்ளைக்காரர்கள் கூட சொல்ல காணோம். நம்முடைய பொதுஜனங்கள் நல்ல புத்திசாலிகளாக இருந்தும் இத்தனை ஆயிரம் வருஷத்தில் இந்த ஏற்பாட்டை எதிர்த்ததாகவோ அப்புறம் ராஜா அவர்களை அடக்கினதாகவோ ஒரு திருஷ்டாந்தங்கூட இல்லை. தங்களுக்கு எத்தனையோ சாதகமாயிருந்த புத்த மதத்தை மூட்டை கட்டி அனுப்பிவிட்டு இப்போது கொடுமையானவர்களாக வர்ணிக்கப்படுகிற சனாதனிகளின் மதத்துக்குத்தான் ஜனங்கள் திரும்பி இருக்கிறார்கள். வர்ண விபாகத்தில் தங்களுக்கு பர்சனலாக ஒரு நிம்மதியும் சமூக வாழ்வுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியும் இருப்பதாக அவர்கள் கண்டிருந்தால் அன்றி இப்படி பண்ணியிருப்பார்களா? வர்ணாசிரம ஏற்பாட்டினால் அக்கால ராஜாக்களுக்கு இப்போது உள்ள ராஜாக்களுக்கு முக்கியமாய் இருக்கிற போலீஸ் ஜுடிஷியரி வேலைகள் பெருமளவுக்கு இல்லாமல் இருந்ததால் இப்போது இதற்காக ஆகிற செலவும் கால விரயமும் அவர்களுக்கு இல்லை. அதனால் ராஜாக்கள் தங்கள் பொழுதையும் பொருளையும் வேறே நல்ல இனங்களில் ஈடுபடுத்த முடிந்தது. கோர்ட்டுக்கு பதில் கோவில் கட்டினார்கள், கோரக்ஷணம் செய்தார்கள், அன்னசத்திரம் கட்டினார்கள், தான தர்மம் செய்தார்கள். கணபாடிகளுக்கு ஸ்ரோத்ரியம் கொடுத்து வேதத்தில் அதிகாரம் உள்ளவர்கள் இவர்களிடமிருந்து தர்மங்களை தெரிந்து கொள்ள பண்ணினார்கள். உடுக்கடித்து பாரதம் சொல்கிற பூசாரிக்கு மானியம் விட்டு அதே தர்மத்தை இவனிடமிருந்து பாமர ஜனங்களும் தெரிந்து கொள்ள பண்ணினார்கள். பிரஜைகளின் வயிற்றுக்குறையை போக்குவதும் தர்ம அபிவிருத்தியுமே அரசனுடைய காரியங்களாய் இருந்தன. ஜனங்கள் கோவிலுக்கும் தர்மோபதேசம் நடக்கும் இடங்களுக்கும் போய் போய் சாந்தர்களானார்கள். சட்டத்தை மீறாமல் சாத்வீகர்களாக எல்லோருடனும் சமாதானமாக வாழ்ந்தார்கள். இந்த சமாதானத்தை ஜாதி தர்மம் காப்பாற்றி வந்தது. இக்காலத்தில் கோயிலுக்கும் தர்மம் தெரிந்து கொள்வதற்கும் போவது குறைந்து ஜனங்கள் கோர்ட்டுக்கு போவது அதிகமாயிருக்கிறது. எங்கும் இடிந்த கோயில்களும் இடியாத கோர்ட்டுகளும் காணப்படுகின்றன. இப்போது வெல்ஃபேர் ஸ்டேட் வைக்கிற கோர்ட்டுகளுக்கும் ஆஸ்பத்திரிகளுக்கும் போவதற்கு முதல் படியாக தினந்தோறும் வளர்ந்து வருகிற சினிமா கொட்டாய்க்கு போய் அநேக தினுசான தப்புகளை தெரிந்து கொண்டும் இந்திரிய சபலத்தால் உடல் கெட்டும் வருகிறார்கள். அக்கிரமத்துக்கு ஏற்பட்ட ரேஸ் கோர்ஸ் மாதிரியானவற்றிலும் கூட்டம் வழிகிறது. பக்ஷணம் அபக்ஷணம் செய்வதற்காக ஹோட்டல்களும் ஜனங்களை இழுக்கின்றன. எல்லாம் போதாது என்று உரிமை, சமத்துவம் என்று சொல்லிக்கொண்டு ஜனங்களை துவேஷத்திலும் போட்டியிலும் சோம்பேறித்தனத்திலும் தூண்டிவிடுவதற்கு அரசியல் கூட்டங்களின் ஆகர்ஷணமும் சேர்ந்திருக்கிறது. மொத்தத்தில் உடம்பும் மனசும் கெட்டு சித்த சாந்தி போய் சமூக சமாதானம் போய் இவற்றின் டோட்டல் எஃபெக்டாக குற்றங்கள் பெருக எத்தனை வாய்ப்பு உண்டோ அத்தனையும் விருத்தியாகி வருகின்றன. தர்ம அஸ்திவாரத்தை பற்றி கவலைப்படாமல் வெல்ஃபேர் மாளிகை எழுப்பினால் இப்படித்தான் ஆகும்.
தர்ம ஆச்சாரம் இல்லாத போது எங்கே பார்த்தாலும் கிளப் என்றால் நியமம் இல்லாமல் சாப்பிட்டு தேகம் புத்தி இரண்டையும் கெடுத்துக்கொள்வார்களே தவிர நிஜமான வெல்ஃபேரை அடைய மாட்டார்கள். தார்மீக கட்டுப்பாடு இல்லாத போது எழுத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்று எல்லாம் பத்திரிகைகளும் சினிமாக்களும் கெட்டதில்தான் சேர்க்கும். ஆஸ்பத்திரிகள் தினம் தினம் வைத்து புது புது ட்ரீட்மெண்ட் தருகிறார்கள் என்றால் துன்மார்க்கத்தில் போனாலும் கெட்ட வியாதி வராமல் தடுத்து கொண்டு விடலாம் என்றுதான் தர்மத்துக்கு பயப்படுவதற்கு பழக்கப்படாத சமூகம் நினைக்கும். கிராமம் விடாமல் பேங்க் வைத்து கடன் தருகிறோம் என்றால் எத்தனை லஞ்சமும் பித்தலாட்டமும் உண்டோ அத்தனையும் செய்து கடன் வாங்கி இப்போது தர்ம விரோதமாக வந்திருக்கிற பலவற்றுக்காக செலவு செய்வதற்கு ஊக்கம் தந்ததாகவே ஆகும். பெரிய வெல்ஃபேர் எதுவென்றால் தர்மம்தான். அந்த தர்மம் தெய்வ பக்தியாலும் மதப்பற்றாலும் தான் ஜனங்களிடையே நன்றாய் வேர் பிடித்து வளரும். இந்த ஆதார கொள்கையின் மேலே வகுத்த அர்த்த தர்ம சாஸ்திரங்கள் நம் நாட்டுக்கு செய்து வந்த நிஜமான நன்மையை அந்த ஆதாரத்தை வெட்டிவிட்ட எந்த புது அரசியல் முறையும் ஐடியாலஜியும் உண்டாக்கி தர முடியாது. ஆனாலும் இப்போது தினம் தினம் லோகத்தில் ஏற்பட்டு வருகிற சீரழிவையும் ஒழுக்க குறைவையும் பிரத்யட்சமாக பார்த்து கொண்டிருந்தும் பழைய ஏற்பாட்டில் தாட்சண்யமில்லை, மனிதாபிமானம் இல்லை என்று குறை சொல்கிறார்கள். திருக்குறள், திருவள்ளுவர் என்று ஓயாமல் சொல்வதாய் இருக்கிறது. திருவள்ளுவர் பொருட்பாலில் ராஜதர்மத்தை சொல்கிற இடத்தில் பெரியாரை பிழையாமை என்றே ஒரு அதிகாரம் பண்ணியிருக்கிறார். ராஜாக்கள் மகான்களை ஆச்சிரயித்து அவர்களுடைய மனம் குளிரும்படியாக பண்ண வேண்டும். இல்லாவிட்டால் அகஸ்தியரிடம் அபச்சாரப்பட்டு கொண்ட இந்திரனே பதவி போய் திண்டாடியது போல ஆகிவிடும் என்று எச்சரித்திருக்கிறார். ஏந்திய கொள்கையார் சீரின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். தர்மசாஸ்திரங்களை கேட்காவிட்டால் ராஜா கேடுதான் அடைவான் என்பதை நேராக அப்படி சொல்லாமல் சுவாரஸ்யமாக மாற்றி அரசனை பார்த்து கேடுதான் அடைய வேண்டுமென்று ஆசையாய் இருந்தால் சாஸ்திரப்படி கேட்காமல் பண்ணு என்கிறார். கெடல் வேண்டின் கேளாது செய்க. ஆக தர்ம அஸ்திவாரத்தின் மேலே மகான்கள் காட்டுகிற வழியிலே அரசாட்சியை நடத்த வேண்டும் என்பதுதான் திருவள்ளுவர் காட்டும் நெறி. எது நிஜமான தாட்சண்யம், எது நிஜமான மனிதாபிமானம் என்று யோசித்து பார்ப்போமானால், எது தேசத்தில் தர்மத்தை நிலைக்க பண்ணி நல்ல ஜனங்களுக்கு துஷ்டர்களிடம் பயமில்லாமல் செக்யூரிட்டியை கொடுக்கிறதோ, அதோடு எதுதான் குற்றம் பண்ணினவனையும் இனிமேல் அப்படி பண்ணாமல் கட்டுப்படுத்துகிறதோ அதுதான் நிஜமான தாட்சண்யமும் மனிதாபிமானமும் ஆகும். ஒருத்தன் ஏதோ ஹிம்சை பண்ணினான் என்றால் ஜனங்களிலேயே இன்னொருத்தன் அப்போது அவனை பதிலுக்கு ஹிம்சை பண்ணி ஹிம்சையை உண்டாக்குகிறான் என்றால் அதுதான் தப்பு. இங்கே பர்சனலாக துவேஷம், கோபதாபம் உண்டாகின்றன. ஆனால் ராஜாங்கம் என்ற ஸ்தாபனம் ஹிம்சை செய்த ஒருவனை பர்சனல் காரணம் இல்லாமல் தர்மத்தின் பொருட்டு சிக்ஷித்து அவனுக்கு ஹிம்சை தருவது இப்படி அல்ல.
அவனால் இனிமேல் ஜனங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹிம்சையை போக்கவே இந்த சிக்ஷை. சிக்ஷை என்பது முன்பு அவன் குற்றம் பண்ணினான் என்பதற்காக மாத்திரமின்றி இனிமேல் அவனை குற்றம் பண்ணாமல் இருக்கச் செய்வதற்கும் ஆகும். ஒரு பைத்தியம் கல்லை எறிந்தால் அது நம் குழந்தையாகவே இருந்தாலும் ரூமில் தள்ளி பூட்டவில்லையா? அப்படியே திருட வேண்டும் என்ற பைத்தியம் பிடித்திருப்பவனை, ஃபோர்ஜரி பண்ணுகிற பைத்தியம் உள்ளவனை, இப்படி அநேக பைத்தியம் உள்ளவர்களை ராஜாங்கம் ஜெயிலில் போட வேண்டியதாகிறது. ஹிம்சையை குறைக்கவே ஹிம்சிக்க வேண்டியதாகிறது.